அன்பானவர்களே வணக்கம். நான் கலியன் ஆறுமுகம், கள்ளக்குறிச்சி. உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும். அதற்காக சகல சௌபாக்கியங்களையும் அருளும் சுக்கிர பகவானை வணங்கிக் கொள்கிறேன். அத்துடன் குரு பகவானையும் வணங்கிக் கொள்கிறேன். இது ஒரு எச்சரிக்கை பதிவு. கன்னி செவ்வாய் என்ன செய்யும்? அதாவது ஒரு ஜாதகத்தில் கன்னி ராசியில் உள்ள செவ்வாய் ஒருவருக்கு என்ன செய்யும்? உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ராசி கட்டம் என்பதை பாருங்கள். அந்த ராசி கட்டத்தில் நான்கு கார்னர்கள் இருக்கும். உங்கள் இடதுகை பக்கம் இரண்டு கார்னர்கள் இருக்கும். உங்கள் வலதுகை பக்கம் இரண்டு கார்னர்கள் இருக்கும். அந்த வலதுகை பக்கத்தில் உள்ள அடியில் உள்ள கட்டம் கன்னி ராசி எனப்படும், கன்னி எனப்படும். அந்த கன்னி ராசியில் செவ்வாய் இருந்தால் என்ன செய்யும்? கன்னி செவ்வாய் என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். சொத்து இருந்தால், வீடு இருந்தால் அந்த சொத்தில் பாகப்பிரிவினை பிரச்சனை தரும். எளிதில் பாகப்பிரிவினை ஆகாது. அப்படியே பாகப்பிரிவினை ஆனாலும் அந்த பாகப்பிரிவினையில் பத்திரத்தில் தவறு நிகழ வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். பத்திரத்தை கவனமாக படித்து பார்க்க வேண்டும். திருத்த பத்திரம் போட வேண்டி வரலாம். கை அல்லது விரல் அடிபடும். கை முறிதல் கூட இருக்கும். டூ வீலரில் இருந்து விழ வேண்டியது நேரலாம். சைக்கிள் விபத்து இருக்கும். ஒருவர் யாராவது சைக்கிளில் வந்து மோதும் வாய்ப்பும் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிக்கு ஒரு விபத்து இருக்கும். இஎன்டி ப்ராப்ளம் வரும். மருத்துவத்துறை படிப்பாக இருந்தால் உதவியாளர் பணி கிடைக்கும். செவிலியர் போன்ற அட்டண்டர் போன்ற உதவியாளர் பணி கிடைக்கும். டிரைவர் கண்டக்டர் உள்ள குடும்பம் என்று சொல்லலாம். ஒரு சிலருக்கு டிரைவர் கண்டக்டர் பணி கூட கிடைக்கும். ஒரு தொழில் மாற்றம் செய்ய வேண்டி வரும். ஏனென்றால் ஒரு தொழிலில் ஒரு பிரச்சனை வந்து ஒரு அந்த தொழிலை மாற்றி செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். இன்டர்வியூவில் ஒரு பயம் இருக்கும். இன்டர்வியூவில் ஒரு தோல்வி நிலை கூட இருக்கும். வீட்டு எல்லை பிரச்சனை வரும். அதாவது பக்கத்து வீட்டு எல்லை பிரச்சனை இருக்கும். டாய்லெட்டு பிரச்சனை இருக்கும். டாய்லெட் சின்னதாக இருத்தல் அல்லது திருப்தி இல்லாமல் இருத்தல் ஆகிய சூழ்நிலைகள் உருவாகும். தீ விபத்துக்கு வாய்ப்பு உண்டு. திருட்டு போக வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு தோள்பட்டை வலி இருக்கும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கும் அல்லது இரத்தம் சம்பந்தமான நோய் இருக்கும். ஒரு கண்டம் வந்து தப்பித்தல் கூட இருக்கும். கையில் தீக்காயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுட்டுக்கொள்ளுதல், அதாவது சுடுதண்ணீர் ஊற்றிக்கொள்ளுதல், கஞ்சி ஊற்றிக்கொள்ளுதல் ஆகிய பிரச்சனைகள் இருக்கும். கார்னர் சொத்து அமையும். கார்னர் சொத்து அமைய வாய்ப்பு உண்டு. கமிஷன் தொழில் செய்பவருக்கு கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கு அந்த கமிஷன் தரகு அவ்வளவு எளிதில் வந்து சேராது அல்லது குறைவாக வரும் வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரம் இருந்தால் இளைய சகோதரத்துடன் கருத்து வேறுபாடு வரும். அல்லது ஒரு இளைய சகோதரம் அழிந்திருக்கும். அல்லது இந்த ஜாதகருக்கு பிறகு ஒரு கரு அழிந்திருக்கும். ஒரு சிலர் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டி வரலாம். நாய் தொல்லை இருக்கும். நாய் வண்டியை துரத்துதல், வாகனத்தில் நாய் வந்து விழுதல் இதெல்லாம் இருக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் ஒரு விபத்து இருக்கும் அல்லது விளையாட்டுப் போட்டிகளில் தோல்வி ஏற்படும். பொதுவாக தைரியம் குறைவாக இருக்கும். பய உணர்வு தோன்றும். நண்பர்களே, அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும். நன்றி.